ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், 1971 72ல் யாருடைய படம் அதிக நாட்கள் ஓடியது அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலில் 1971ல் வெளிவந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். ஆதிபராசக்தி 100 நாள் ஓடியது. அன்னை வேளாங்கண்ணி 100 நாள் ஓடியது. பாபு 100 நாள் ஓடியது. குலமா குணமா 100 நாள் ஓடியது. குமரிக்கோட்டம் 110 நாள் ஓடியது. 100க்கு 100 100 நாள் ஓடியது. ரிக்ஷாக்காரன் 161 நாள் ஓடியது. சவாலே சமாளி 105 நாட்கள் ஓடியது. மொத்தம் 8 படங்கள் 1971ல் வெளிவந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடியுள்ளன. இதில் எம்ஜிஆருக்கு 2ம் சிவாஜிக்கு 3ம் ஆகும். இவற்றில் அதிகமாக ஓடிய படமாக எம்ஜிஆர் நடித்த ரிக்ஷாக்காரன் படம் விளங்குகிறது. ரிக்ஷாக்காரன் மதுரை நியூ சினிமாவில் 161 நாட்களும் சென்னை தேவபரடைஸில் 141 நாட்களும் ஓடி வெற்றி பெற்ற படமாகும். 1971ல் வெளிவந்த படங்களில் ரிக்ஷாக்காரனே முதலிடம் பெறுகிறது. அடுத்து 1972ல் வெளிவந்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை பார்ப்போம். அகத்தியர் 100 நாள் ஓடியது. ராஜா 110 நாள் ஓடியது. நல்ல நேரம் 120 நாள் ஓடியது. ஞான ஒளி 100 நாள் ஓடியது. குரத்தி மகன் 100 நாள் ஓடியது. பட்டிக்காடா பட்டணமா 175 நாள் ஓடியது. காசேதான் கடவுடலா 100 நாள் ஓடியது. தவப்புதல்வன் 100 நாள் ஓடியது. வசந்த மாளிகை 200 நாள் ஓடியது. இதய வீணை 110 நாட்கள் ஓடியது. தெய்வம் 110 நாள் ஓடியது. நீதி 100 நாள் ஓடியது. இந்த 12 படங்கள் 100 நாட்களுக்கு மேலே 1972ல் ஓடியுள்ளது. இவற்றில் எம்ஜிஆருக்கு 2ம் சிவாஜி படங்கள் 6ம் ஆகும். இவற்றில் அதிக நாட்கள் ஓடிய படமாக சிவாஜியின் வசந்த மாளிகை இருக்கிறது. வசந்த மாளிகை மதுரை நியூ சினிமாவில் 200 நாட்கள் ஓடியது. சென்னையில் வெள்ளி விழா கொண்டாடியது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.